தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்ற விஷயத்த அனௌன்ஸ் பண்ண youtuber irfan மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விசாரணை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதனால் தான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி youtuber irfan மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த விஷயம் தான் இப்போ பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. இந்தியாவில் பொதுவாகவே பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் அதை பற்றி வெளியில் பேசுகிறதும் தப்பு அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. youtuber irfan இந்த சட்டத்தை மீறி இருக்காரு. வெளிநாட்டில் போயிட்டு தனக்கு பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்து தனக்கு பிறக்க போகிற குழந்தையோட பாலினத்தை ஒரு பார்ட்டி மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை இன்வைட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை தன்னோட யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் சட்டப்படி தப்பு அப்படின்னும் youtuber irfan மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மருத்துவ குழு சார்பாக ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதன்படி youtuber irfan மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. தான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல அவர் பப்ளிஷ் பண்ண அந்த வீடியோவை அவர் டெலீட் பண்ணியிருக்காரு. கூடி சீக்கிரமாகவே மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சட்ட ரீதியாக இவர் மேலே இருக்க கம்ப்ளைண்ட்க்கு இவர் பதில் சொல்கிறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று இவர் பண்ணதுக்கு தப்பு அப்படின்னு சொல்லி மருத்துவ குழுக்கிட்ட ஒரு மீட்டிங்கில் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. வெளிநாடுகளில் இது ஒரு சாதாரண விஷயமா பார்க்கப்பட்டாலும் நம்ம நாட்டில் இதை தீவிரமாக பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் நம்ம நாட்டிலையும் இது சாதாரண ஒரு விஷயமா தான் எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு அப்புறமா குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிறதோ அதை மற்றவங்கள்ட்ட சொல்கிறதோ தப்பு அப்படின்றத தடை விதிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த தடையை மீறி youtuber irfan துபாய்க்கு போயிட்டு அவங்களோட ஒய்ஃப் வயிற்றுல வளர்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அவரோட யூடியூப் சேனலில் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய சட்டத்தை அவர் மீறிட்டார் அப்படிங்கிறனால இப்போ அவர் மன்னிப்பு கேட்டு ஒரு லெட்டரும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குழு முன்னாடி மன்னிப்பும் கேட்டிருக்காரு. இதுக்கப்புறமா சட்ட ரீதியாக அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.